Local mechanic pump subscriber அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த motor வந்து நான் சுற்றி விட்டோன்னே தான் ஆன் ஆகுது. ஸோ இதில் வந்து கெப்பாசிட்டி எல்லாமே செக் பண்ணிட்டேன். இது என்ன காரணத்தினால இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இது பேசிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் கெப்பாசிட்டி செக் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த motor நான் ரெடி பண்ணதுக்கப்புறமே எந்த அளவுக்கு ஸ்பீடாக ரன் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இது வேறு வேறு டேரெக்ஷன் நான் டேரெக்ஷன் செக் பண்ணி பார்க்குறேன், எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஓடுது. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் பம்போட சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் லோடாகி தான் சுற்றுது. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நான் வேறு ஒரு டேரெக்ஷனில் வச்சு பார்க்குறேன் பாருங்கள். ஸோ அந்த ஃப்ளாட்டாக டேரெக்ஷனில் வச்சு பம்பை ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லோட் ஆகுது. நான் கையில் சுற்றி விட்டோன்னே பழைய நார்மல் லோடுக்கு வந்துடுது. ஸோ இதோட ஹெட் ரேஞ்ச் செக் பண்ணி பார்த்தப்பையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அந்த ஒரு டைரெக்ஷனை விட்டு வேறு எல்லா டைரெக்ஷனில் வச்சு நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னா பம்ப் எந்த வித கம்ப்ளைண்ட்டும் இல்லாமலே ஓடுது. ஸோ இப்போ பாருங்கள், நான் வேறு வேறு டைரெக்ஷனில் பம்பை வந்து ரன் பண்ணுறேன். நான் வேறு வேறு டைரெக்ஷனில் பம்பை ரன் பண்ணாலும் சரி, இந்த ஒரே ஒரு டைரெக்ஷனில் மட்டும்தான் பம்ப் வந்து, அதாவது நான் அந்த ஃப்ளாட்டாக வச்சுருந்த டைரெக்ஷனில் மட்டும்தான் பார்த்திங்க அப்படின்னா பம்ப் வந்து பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ இதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா ரோட்டர் ஃபெயிலியர் அப்படிம்பாங்க. இந்த ரோட்டர் ஃபெயிலியருக்கான காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட்டரோட மோல்டு வந்து அலுமினியமாக இருக்கும். ஸோ அந்த அலுமினியம் வந்து உருக்கி ஊற்றும் போது பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து ப்ளோ ஹோல்ஸ் இருக்கலாம். ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த ஒரு இடத்துல மட்டும் பிளாக்காக இருக்குது. ஸோ பிளாக்காக இருக்கிற இடம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட்டர் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு வேறு ஒரு ரோட்டரை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஃபுல்லாக ரன் ஆகுது. அதே டைரெக்ஷனில் வச்சு ரன் பண்ணி பார்த்துட்டேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரன் ஆகுது. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.